Panruti அருகே அரசு மருத்துவ தம்பதி வீட்டில் நூற்றி ஐம்பத்தி எட்டு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள புது பிள்ளையார்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவியும் மருத்துவர். புது பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ள வீட்டின் கீழ்த்தளத்தில் ராஜாவின் தந்தை வசித்து வருகிறார். வீட்டின் மேல்தளத்தில் ராஜா, அவருடைய மனைவி மருத்துவர் ஆர்த்தி ஆகியோர் குடும்பத்தோடு வசித்து வருகின்றனர். ராஜா நேற்று பணிக்கு சென்றுவிட்டு வழக்கம் போல் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ராஜா வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து ராஜா காடாம்புலியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். கொள்ளை நடந்த வீட்டில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் சென்று விசாரணை நடத்தினார். மேலும் சம்பவ இடத்திற்கு கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் வெற்றி வரவழைக்கப்பட்டு கொள்ளையர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். கீழ் வீட்டில் மருத்துவரின் தந்தை இருந்தும் மேல் வீட்டில் நடந்த கொள்ளை தெரியாமல் இருந்தது எப்படி? கொள்ளை பகல் நேரத்தில் நடந்ததா அல்லது இரவு நேரத்தில் நடந்ததா? கொள்ளை உள்ளூர் கும்பல் நபர்களா அல்லது வெளியூரைச் சேர்ந்தவர்களா? உறவினர்கள் யாருக்கேனும் தொடர்பு உள்ளதா என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு மருத்துவ தம்பதியினர் வீட்டில் நூற்றி ஐம்பத்தி எட்டு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பண்ருட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.